SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பர் தரத்தில் இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு பிள்ளை ஜெர்சி மாடுங்க. நல்ல ஒரு கிராஸ் மாடு, அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. இளம்பொருளுங்க, அதாவது இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 15 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல நீல நெட்டில், நல்ல பாடி வெயிட்டில், சூப்பர் தரத்தில், பக்காவான முகலட்சணத்தில் அவ்வளோ லக்ஷ்மி கடாட்சமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. டெலிவரிக்கு இன்னும் 15 நாள் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரைக்கும் கறக்கும் அப்படின்னு மாட்டுக்கார் சொல்கிறாரு. என்னை கேட்டிங்கன்னா ஒரு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் கணிக்கிறேங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல பாடி வெயிட்டில், சூப்பர் தரத்தில், தரத்துக்கு குறைவே இல்லாத அவ்வளோ நல்ல அட்டகாசமான தரத்தில் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. 15 நாளில் நல்லாவே மடி எடுத்து கண்ணு இறங்கும். நல்ல பெருமாடு, எலும்பு கனத்து மாடு. அதே மாதிரி எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக வந்து அடாப்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல பிள்ளை மாடாக இருக்குது, சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் 87,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான விற்பனை விலையோ கறவை திறனையோ எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாருங்க. சேனல் வந்து மக்களுக்கும் மாட்டின் உரிமையாளருக்கும் இடையேயான ஒரு பாலமாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்றத தெரிவிச்சுக்கலாம். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவும் 6 பல் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஆக்சுவலாக ரெண்டு மாடுமே 6 பல்லு இரண்டாம் ஈத்து மாடுகள் தான். ஸோ நல்ல குவாலிட்டி மாடுங்க. இது ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடாகவே நாம் பார்த்துக்கலாங்க. நல்லா நெருப்பு மாதிரி இருக்குது மாடு பார்க்க. ரெண்டுமே சும்மா தீப்பொறியாக பட்டாசா தெரிக்குது. நல்ல குவாலிட்டி குறைவில்லாத மாடுங்க. நல்ல உயரம், நல்ல பாடி வெயிட்டு, அழகான முகலட்சணம், நல்ல பெருமாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுக்கும் 20 லிட்டர் கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நானும் ஒரு 17 லிட்டர் வரைக்கும் கணிக்கிறேன். 17 லிட்டர் வரைக்கும் கறக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். மாட்டுக்கான டெலிவரி டைம் ஒரு 10 நாள் வரைக்கும் இருக்குதுன்னு சொல்கிறாருங்க.
10 நாளில் நல்லா மடி எடுத்து தான் கண்ணு இறங்கும். நல்ல பெருமாடு, நல்லா நீட்டு போக்கில் நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடெலாம் 17 லிட்டரில் சாதாரணமாக கறக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம என்ன தான் மாட்டுக்கான டீட்டெயிலை நம்ம ஃபோனில் சொன்னாலும் நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்களுக்கு தேவையான டீட்டெயிலை நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். மாடு எந்த அளவுக்கு கறவை கொடுக்கும், ஸோ அதெல்லாமும் நீங்கள் கணிச்சு தாராளமாக மாடு எடுத்துக்கலாங்க. ஆனால் ரெண்டு மாடுமே இளம்பொருள் தான். 6 பல்லில் குறுங்காலில் நல்ல பாடி வெயிட்டில் சூப்பர் தரத்தில் பெருமாடுகளாகவே நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாம். நல்ல குவாலிட்டி மாடுகளாகவே ரெண்டுமே அமைஞ்சிருக்குங்க. மொத மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 87,000 சொல்லியிருந்தார். இரண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 89,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாட்டுக்குமே தலா 20, 20 லிட்டர் கறவை திறன் அவங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு மாடுமே சுழி சுத்தம், மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது. குவாலிட்டி தப்பு இல்லாத அருமையான மாடாகவே ரெண்டு மாடுமே அமைஞ்சிருக்குங்க. நன்றி.